மயிலாடுதுறை அருகே தேசிய அளவில் நடைபெற்ற ஓபன் கராத்தே, சிலம்பம், குத்துச்சண்டை, யோகா 2025 சாம்பியன்ஷிப் போட்டியை ஏடிஎஸ்பி தொடங்கி வைத்து பரிசுகளை வழங்கினார். பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 7 முதல் 18 வயது வரையிலான மாணவ மாணவிகள் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் தேசிய அளவிலான ஓபன் கராத்தே, சிலம்பம், குத்துச்சண்டை, யோகா சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிகளை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் கராத்தே பிளாக் மற்றும் கலர் பெல்ட்டுகளுக்கான போட்டியில் கட்டா, குமித்தே பிரிவுகளிலும், யோகாசன போட்டியில் புஜகாசாசனம், சர்வங்க ஆசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களில் இரண்டு யோகா ஆசனங்களையும், சிலம்பாட்டத்தில் குத்துவரிசை, தட்டுவரிசை, அடிவரிசை, பிடிவரிசை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் 7 வயது முதல் 18 வயதுக்கு உட்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த போட்டியில் மயிலாடுதுறை, கடலூர், தஞ்சாவூர், திருச்சி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் 1900 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தமிழன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி கராத்தே பயிற்றுனர் விநாயகம் தலைமையில் நடைபெற்ற போட்டிகளில் கராத்தே, சிலம்பம், யோகா கலை வல்லுநர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் சான்றிதழும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு கோப்பைகளும் வழங்கப்பட்டன.
என் முதல் தன்னை சீரழித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். அதனால அப்ப நான் கண்டிப்பா இந்த அவேர்னஸுக்கு நான் இன்னொரு நாள் லைஃப்ல உங்க லைஃப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப இங்க கராத்தே பயிற்சி அவங்களுக்கு தன்னுடைய உடல் மீது, தன்னுடைய ஹெல்த் காரணம் சரி, இதுக்கு கண்டிப்பா ஸ்பீட் இருக்கணும். அப்போ ஸ்டாமினா எப்படி டெவலப் பண்ணிடு? ஸ்டாமினா ரொம்ப தாக்கு பிடிக்க நிக்கணும். அப்பதான் அவங்க என்ன முடியும்? ஸ்டாமினா இருக்கணும். ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸ் தனியா இருக்கும். அதே போல பஞ்சு பிளாக்.